ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நமது பாரம்பரிய சமையலில் சேர்க்கப்படும் சிறந்த மருத்துவ குணம் கொண்ட கிராம்பின் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிராம்பு என்பது சிஜீஜியம் அரோமாட்டிக்கம் மரத்தின் உலர்ந்த பூ மொட்டுக்கள். பல ஆண்டுகளாக கிராம்பு ஒரு மசாலாவாக மட்டுமல்லாமல் பல நோய்களுக்கான மருந்தாகவும் பயன்படுகிறது. இது பல் சிதைவு, செரிமான பிரச்சனைகள், கெட்ட மூச்சு மற்றும் செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. கிராம்பு நொதி சுரப்பை தூண்டுவதன் மூலம் செரிமான இயக்கத்தை அதிகரிக்கிறது. வாய்வு, இரைப்பை எரிச்சல், குமட்டல் மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. உயர் இரத்த சர்க்கரை அளவு உள்ளவர்களுக்கு கிராம்பு மிகச் சிறந்தது. கிராம்பு இன்சுலின் திறமையான செயல்பாட்டில் உதவுகிறது. எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு நல்லது. பலவீனமான எலும்புகள் மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளவர்கள் கிராம்புகளை தவறாமல் எடுத்துக்கொள்வதன் மூலம் பயனடைவார்கள். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்கிறது. அற்புதமான மூலப்பொருள் கிராம்பில் உள்ளது. கிராம்பின் வைரஸ் எதிர்ப்பு மற்றும் இரத்த சுத்திகரிப்பு திறன் இரத்தத்தில் உள்ள நச்சுத்தன்மையை குறைத்து வெள்ளை இரத்த அணுக்களை தூண்டுவதன் மூலம் நோய்களுக்கு எதிரான எதிர்ப்பை அதிகரிக்கும். கிராம்புகளில் உள்ள யூஜெனல் வலுவான அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. கிராம்பு எண்ணெய் அல்லது சாறு கீல்வாத வீக்கம் மற்றும் பொதுவாக எந்தவொரு வலியிலிருந்தும் நிவாரணம் அளிக்கிறது. கிராம்பு எண்ணெய் அதன் கிருமி நாசினிகள் காரணமாக பல்வலி, ஈறுகள் மற்றும் வாய் புண்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாகும். புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கு அதிக கிராம்புகளை சாப்பிடுங்கள். கிராம்பில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலை பாதுகாக்கிறது. நெஞ்செரிச்சல், எதுக்களித்தல் போன்ற பிரச்சனைகளையும் குறைக்கின்றது. காலரா எனும் நோய் கிருமிகள் நிறைந்த தண்ணீர் அருந்துவதன் மூலம் அதிவிரைவாக மக்கள் பலருக்கும் பரவக்கூடிய நோயாகும். இந்த நோயால் வாந்தி, பேதி போன்றவை ஏற்பட்டு இறுதியில் இறப்பு கூட நேரலாம். கிராம்பு காலரா நோய் கிருமிகளுக்கு எதிராக சிறப்பாக செயல்பட்டு உடலில் இருக்கும் காலரா கிருமிகளை அழிக்கிறது. குளிர்காலங்களில் ஈறுகளின் வீக்கத்தால் அவதிப்படுபவர்கள் ஒன்றிரண்டு கிராம்பை மென்று வாயில் சற்று நேரம் அதக்கி வைத்திருந்தால் ஈறு பல்வலி போன்றவை நீங்கும். மனச்சோர்வு, ஜுரம், ஜலதோஷங்கள் போன்றவை ஏற்படும் போது பலருக்கும் மிகுந்த தலைவலி உண்டாகிறது. இப்படியான நேரங்களில் சிறிதளவு கிராம்பை இடித்து பொடியாக்கி நீர் விட்டு குழைத்து அதனுடன் ராக் சால்ட் உப்பை சேர்த்து நன்கு கலந்து சூடான பசும்பாலில் போட்டு குடித்தால் விரைவிலேயே தலைவலி நீங்கும். ஒற்றை தலைவலி பிரச்சனை உள்ளவர்களும் இம்மருத்துவ முறையை கடைபிடித்து நன்மை பெறலாம். கிராம்பு இயற்கையிலேயே மிகுந்த காரத்தன்மை மற்றும் அமிலத்தன்மை கொண்ட ஒரு மூலிகைப் பொருளாக இருக்கிறது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு பல்வேறு வகையான தொற்று கிருமிகளின் பாதிப்பிலிருந்து உடலை காக்கும். கிராம்பு உடலில் குறிப்பாக வயிற்றில் இருக்கும் கிருமி தொற்றுகளை நீக்க வல்லது. ஆஸ்துமா என்கின்ற நுரையீரல் சம்பந்தமான நோய் ஏற்பட்டவர்களுக்கு அவ்வப்போது மூச்சுத்திணறல் ஏற்படுகிறது. இதை சரி செய்ய தினமும் இரவு உறங்க செல்வதற்கு முன் கிராம்பு எண்ணெய் மூன்று துளியுடன் தேன் மற்றும் வெள்ளைப்பூடு சாறு சேர்த்து சாப்பிட ஆஸ்துமாவால் ஏற்படும் சுவாச குழல் அலர்ஜி சரியாகும். நீரில் ஆறு கிராம்புகளை போட்டு கொதிக்க வைத்து அந்த கஷாயத்தில் தேன் கலந்து குடித்தால் ஆஸ்துமா கட்டுப்படும். பொடித்த கிராம்பு, தோல் சீவிய சுக்கு தலா ஐம்பது கிராம், வறுத்த ஓமம், இந்து உப்பு தலா அறுபது கிராம் எடுத்து ஒன்றாக கலக்க வேண்டும். அதில் ஒரு டீஸ்பூன் எடுத்து சாதத்தில் பிசைந்து சாப்பிட்டால் பசியை அதிகரிக்க செய்து முறையான செரிமானத்தை கொடுக்கும். கிராம்பை நம் உணவுகளில் தொடர்ந்து சேர்த்து வந்தால் முதிர்ந்த வயதில் வரக்கூடிய பல நோய்கள் தடுக்கப்படும். கிராம்பின் ஆரோக்கிய நன்மைகளை தெரிந்து உட்கொண்டு சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழலாம்.